வணக்கம் அட் VETRILIFESTYLE solo. சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நம்ம ஆர்கே சுரேஷ் அண்ணன் ஒரு வீடியோவில் பேசுகிற ஸ்டேஜில் பேசுகிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, தென் மாவட்டத்தில் நிறைய பேர் நம்ம சமூகத்தாலெலாம் இருக்கிறீங்க, அதில் எவ்வளோ பேர் கோடீஸ்வரனாக இருக்கீங்க, அதில் ஐநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி இதெல்லாம் கலெக்ட் பண்ணி தேவரோட வாழ்க்கை வரலாறை வந்து படமாக எடுக்கலாம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கே சுரேஷ் அண்ணன் சொல்கிறாரு. அண்ணா வணக்கம். நான் வந்து ஒரு சாதாரண ஒரு காமன் மேன். நான் வந்து ஆக்டரோ இல்லை பொலிட்டீஷியனோ கிடையாது. எந்த கட்சியிலையும் நான் மேக்ஸிமம் இல்லை, சரிங்களா? ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்ட்டு நீங்கள் ஈஸியாக சொல்லுவீங்க. ஸோ ஐநூறு ஆயிரம் கோடியில் வந்து ஏன் படம் எடுக்கணும்? அதுவும் ஐயா தேவரோட படத்தை ஏன் வந்து நீங்கள் ஒரு வாழ்க்கை வரலாறா, அவரோட வாழ்க்கை வரலாறா ஆயிரம் கோடியில் அப்படி என்ன கதை எழுதுவீங்க? அதுவும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் இப்போ ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் படம் தான் வருது. அதுவும் ஆயிரம் கோடியில் நீங்கள் அப்படி என்ன செலவு பண்ணுவீங்க? அதில் நிறைய கிராஃபிக்ஸ் பண்ணுவீங்களா, இல்லை வேறு வேறு வித்தியாசமான ஏதாவது ஆர்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு ஏதாவது பண்ணுவீங்களா? சங்கர் டைரக்ஷன் மாதிரி? அதான் புரியல. இந்த அவ்வளோ பட்ஜெட்டில் எடுத்த இந்தியன் டூவே வந்து அட்டு ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஆனால் இப்போது நீங்கள் உங்களை மாதிரி ஆக்டர்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் என்ன சொல்கிறீங்கன்னா, சினிமாவோட முதுகெலும்பே வந்து குறைந்த முதலீட்டில் எடுக்கிற படங்கள் தான், அதாவது லோ பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஐநூறு கோடி ஆயிரம் கோடியில் படம் எடுக்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படமே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கோடி ஐநூறு கோடிலாம் சொல்கிறாங்க கலெக்ஷன். நம்ம அது நம்ம பார்த்தது கிடையாது. எல்லாரும் சொல்கிறது வந்து அப்படி ஏதோ தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க. இது யாருக்கு தெரியும்? டிஸ்ட்ரிபியூட்டர், தயாரிப்பாளர், அவருக்கு மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள். இல்லை டேரக்டருக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம், சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆயிரம் கோடி வச்சு படம் எடுக்கிறீங்கன்னா அது ஃப்ளாப் ஆச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம்னு சொல்கிறீங்க, அது ஃப்ளாப் ஆச்சுன்னா அப்போ ஆயிரம் கோடி போட்ட முதலாளிகளுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு மூணு கோடியில் எடுங்க. நீங்கள் ரெண்டு மூணு கோடி, ஒரு அஞ்சு கோடின்னு கூட வச்சுங்க. அஞ்சு கோடியில் வச்சு லோ பட்ஜெட் படம் எடுத்து அதை ஹிட் கொடுங்க. இந்த இப்போ சமீபத்தில் வந்து காந்தி கண்ணாடி அதெல்லாம் நல்லா தான் இருக்கான். அந்த மாதிரி ஹிட் கொடுங்க. சின்ன சின்ன படமாக எடுத்து ஹிட் கொடுங்க. ஒரு மூணு கோடி அஞ்சு கோடியில் வச்சிங்களேன், அஞ்சு கோடியில் நீங்கள் வந்து படம் எடுத்து ஹிட் கொடுத்துட்டு அதில் வர லாபத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணி அதில் அஞ்சு கோடி நீங்கள் எடுத்துட்டு மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியில் தேவ சமூகத்து ஆளுங்களுக்கு வந்து நீங்கள் நலத்திட்டங்களை செய்யுங்க. கரெக்டாக எந்த கரப்ஷனும் இல்லாத, கமிஷனும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் கரெக்டாக அந்த மக்களுக்கு போய் சேரணும். பார்த்து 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 ஒவ்வொரு விஷயமும் கரெக்டாக போய் சேர்ந்ததுன்னா அதுதாங்க உண்மையான ஒரு வெற்றி விழாவாக இருக்கும். நீங்கள் படத்தை எடுத்து சக்ஸஸ் பண்ணுறதை விட மக்களுக்கு, உங்கள் தேவ சமுதாயத்துக்கு நீங்கள் ந நலத்திட்டங்களை செஞ்சீங்கன்னா கோடான கோடி நன்றி.
மக்களே யோசிங்க.